Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச சில வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடிய திங்ஸை வச்சு எப்படி நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸாக மாற்றலாம் அப்படின்னு reuse ஐடியாஸ் தான் போட்டிருக்கேன். நாலு ஐடியாஸ் போட்டிருக்கேன். நாலு ஐடியாஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் ஒன், நான் இந்த ஐடியாக்காக இது மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸோடைய மூடியும் ஒரு வாட்டர் பாட்டிலோடைய மூடியும் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துட்டு இந்த மூடியில் க்ளூ இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணிக்கோங்க, இல்லைனா ஃபெவிகால் இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணி நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம வீட்டில் நிறைய பாத்திரத்துக்கு நம்ம மூடி இல்லாமல் வச்சுருப்போம் இல்லையா, அதுக்கெல்லாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் நம்ம அந்த குழம்பு, இந்த சட்னி இந்த மாதிரிலாம் ஊற்றி வைப்போம். அதுக்கு சின்ன சின்ன பிளேட்லாம் நம்மக்கிட்ட இருக்காது. அதுக்காக இந்த மூடியை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த மூடியை யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் பிடிச்ச ஐடியாவாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐடியா நம்பர் டூ, இது மாதிரி வீட்டில் ஸ்லிப்பர் பாக்ஸ் எல்லாம் வேஸ்ட்டாக வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பாக்ஸை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த பார்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வர்றேன். அந்த மேலே க்ளோஸ் பண்ணுற கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த எக்ஸ்ட்ரா பார்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் ஒரு சைடு மட்டும் இந்த பார்ட்டை கட் பண்ணி எடுத்துகிட்டு வர்றேன். பாருங்க, கட் பண்ணிவிட்டு நான் இன்னொரு கார்ட்போர்ட் பாக்ஸ் வேஸ்ட்டாக வச்சுருந்தேன். இந்த அட்டை வந்து ரொம்ப லேசாக இருக்கனால அந்த கார்ட்போர்ட் பாக்ஸை கட் பண்ணி இதோட சைஸுக்கே கட் பண்ணி அதை நாலு பக்கமும் ஒட்டி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இது போல் கட் பண்ணி அதெல்லாம் நாலு பக்கமும் ஒட்டி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அதுக்கு மேலேயே கலர் பேப்பர் ஒட்டி எடுத்துகிட்டு வர்றேன். பாருங்கள், கலர் பேப்பர் ஒட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் நான் காட்டுற பக்கம் இந்த சைடு டபுள் சைட் டேப் இருக்கும் இல்லையா, அதை ஒரு டேப்புக்கு ஒரு நாலு டேப் ஒட்டிக்கோங்க. அப்போ தான் நம்ம எவ்வளோ வெயிட்டு வச்சாலும் அந்த வெயிட்டை அது தாங்கும். அதனால் நான் ஒரு மூணு டேப் நல்லா நீளமாக அதோட லென்த்துக்கே கட் பண்ணி அந்த மூணு டேப்பையும் ஒட்டி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருக்கக்கூடிய அந்த ஸ்லிப்பர் பாக்ஸை எப்படி யூஸ்ஃபுல்லாக ஒரு ஆர்கனைசராக மேக் பண்ணியாச்சுன்னு பாருங்கள். இதை நீங்கள் கிச்சனில் இந்த கடுகு டப்பா, சின்ன சின்ன குட்டி டப்பாலாம் வச்சுருந்தீங்கன்னா மேலேயும் வச்சுக்கலாம், அதுக்கு உள்ளேயும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ளேயும் வச்சுக்கலாம். நான் இதை டிவிக்கு கீழே ரிமோட்டை வைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசராக தான் உங்கள்கிட்ட மேக் பண்ணி காட்டியிருக்கேன்.
பாருங்கள் frnds, டிவிக்கு பக்கத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் இந்த ஆர்கனைசரை ஒட்டி வச்சுக்கலாம். இதில் நம்ம நல்லா டேப் வந்துட்டு ஒரு மூணு நாலு டேப் போட்டு ஒட்டியிருக்கனால, டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டியிருக்கனால எவ்வளோ வெயிட் வச்சாலும் தாங்கும். நான் அதில் ரிமோட்டை தான் வச்சுக்க போகிறேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். ஐடியா நம்பர் த்ரீ, இதுக்காக நான் இந்த மாதிரி இன்விடேஷனுடைய கவரும் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸோடைய மூடியும் தான் எடுத்திருக்கேன். இப்போது அந்த இன்விடேஷன் கவரை அந்த டிசைனுக்கு மேலே வரைக்கும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அந்த மூடியோட சைஸுக்கு ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இது போல் அந்த மூடியோட சைஸுக்கு கரெக்டாக ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் அதை அதில் ஒட்டி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். ஒட்டி எடுத்துட்டு நம்ம அந்த மெட்டல் வளையல்லாம் வேஸ்ட்டாக வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் மூணு எஸ் ஹூக் மாதிரி வளைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்துட்டு அந்த மூடியில் சிறுக்குனி இருக்கு இல்லையா, அதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கீழே ஒரு மூணு ஹோல்ஸும் மேலே வந்துட்டு ஒரே ஒரு ஹோல்ஸும் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இது போல் கீழே மூணு ஹோல்ஸு மேலே ஒரு ஹோல்ஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மேலே இருக்க ஹோல்ஸை நம்ம ஹேங் பண்ணி விடுறதுக்காக தான் அதில் ஒரு ரெண்டு நூலாக ஜாயின் பண்ணி அதில் மேலே முடிச்சு போட்டு ஹேங் பண்ணிக்கிற மாதிரி கட்டி விட்டுக்கிறேன். கீழே இருக்க அந்த மூணு ஹோல்ஸ்லையும் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த எஸ் ஹூக்கை மாட்டி விட்டுக்கிறேன். பாருங்கள் frnds, இப்போது அந்த பிளாஸ்டிக் மூடி மாதிரியே தெரியல, அழகாக ஒரு கீ செயின் ஹேங்கர் ரெடி பண்ணியாச்சு. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஐடியா நம்பர் ஃபோர், இது கண்டிப்பாக எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப பிடிச்ச ஐடியாவாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நான் இந்த ஐடியாக்காக இது மாதிரி ஒரு ரெண்டு வாட்டர் பாட்டில் மூடியை தாங்க எடுத்திருக்கேன். இந்த வாட்டர் பாட்டில் மூடியில் மேலே அந்த சிறுக்குனியை வச்சு ஒரே ஒரு ஹோல்ஸ் கொஞ்சம் பெருசாக போட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு க்ளூ அப்ளை பண்ணி இந்த ரெண்டு வாட்டர் பாட்டில் மூடியையும் நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நீங்கள் க்ளூ இல்லைன்னா ஃபெவிகால் வச்சுருந்தீங்க அப்படின்னா எது இருக்கோ அதை போட்டு நல்லா ஸ்டிஃபாக ஒட்டி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நீங்கள் க்ளூ இல்லைன்னா ஃபெவிகால் வச்சுருந்தீங்க அப்படின்னா எது இருக்கோ அதை போட்டு நல்லா ஸ்டிஃபாக ஒட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி ரெண்டு மூடியையும் நான் ஒட்டி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அதை அந்த மூடிக்கு மேலே அந்த வாட்டர் பாட்டில் மூடி தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஃப்ளவர் கட் பண்ணி அது மேலே ஒட்டி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள் frnds, இப்போ அந்த வாட்டர் பாட்டில் மூடி மாதிரியே தெரியல. இது என்ன organiser அப்படின்னா, நம்ம சாமி ஃபோட்டோலாம் வச்சுருப்போம், அங்கெல்லாம் நிலவுலலாம் வந்துட்டு நம்ம பத்தி சொருகி வைப்போம் இல்லையா, அங்கெல்லாம் சொருகிற மாதிரி இடம் இல்லை அப்படின்னா இதை இந்த ஆர்கனைசரை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எங்கெல்லாம் அந்த பத்தி சொருகணுமோ அந்த இடத்துல இது மாதிரி டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அழகாக ஒரு பத்தி ஸ்டாண்டு ரெடி ஆகிடும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் யூஸ்ஃபுல்லான reuse ஐடியாஸோடு பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.